உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு அஷ்டலக்ஷ்மி யோகம். உங்களது 6ஆம் வீட்டில் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அஷ்டமாதிபதியும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்தில் அமரக்கூடிய சுக்கிரனும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியும், அதாவது புதனும் சுக்கிரனும் இணையக்கூடிய இந்த அமைப்பு. இதில் இந்த சுக்கிரனும் புதனும் இணைந்தால் அது அஷ்டலக்ஷ்மி யோகம். சனி பகவான் வக்கர நிலையில 12ஆம் வீட்டில் நின்று அவரது பார்வையால் கிட்டத்தட்ட இந்த சுக்கிரனுக்கும் சனிக்கும் எப்பவுமே ஒரு நட்பும் மேன்மையும் இருக்கும். புதனும் அதே போலதான். இந்த நல்ல கிரகங்களினுடைய பார்வையினுடைய இணைவு எப்படின்னா, அவங்க இரு கிரகங்கள் சனியை பார்க்குறாங்க, சனி பகவானது பார்வை சுக்கிரனையும் செவ்வாயும் அதாவது புதனையும் பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த அமைவுகளால் கிடைக்கக்கூடிய சுக்கிரனுடைய அதாவது சனியினுடைய வக்கர நிலையினால விபரீத பிளஸ் ராஜயோகம் எப்படின்னா அந்த அஷ்டலட்சுமி யோகம். அப்போது இதனால கிடைக்கக்கூடிய மாபெரும் மாற்றங்கள், இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுடைய உடனடியாக உங்களை வந்து அடையும். மீனராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். வாழ்க்கையில தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருக்கலாம், கெட்டவங்க யாரையும் கை காட்ட முடியாது. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிமையானவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்றவங்களுக்காகவே எந்தவித ஒரு முயற்சிகளையும் எடுப்பீங்க. மற்றவங்களுடைய கஷ்டங்களை பார்த்துக்கிட்டு நிற்க மாட்டீங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் சொந்தம் பந்தம் நட்பு நம்மளை சார்ந்தவங்கன்ட்டு இறங்கி, கூட பிறந்தவங்கன்ட்டு இறங்கி நிறைய நல்ல விஷயங்களை செய்தீங்க, அவங்களுக்கு உதவுனீங்க. கடைசியில் இப்போ தான் தெரியுது அவங்க சுயநலத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்கன்ட்டு. அப்படி நிறைய மன அழுத்தங்களும் நம்பிக்கை துரோகங்களையும் அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்தீங்க. அதையும் தாண்டி கடந்த 5 வருஷத்தில் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இனம் புரியாத மன அழுத்தங்களுக்கு ஆளாகி ஏதோ ஒன்று நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், நமக்கு கிரகங்களுடைய சுழற்சிகளும் அதனுடைய அமைப்புகளால் ஒரு வாய்ப்புகளும் மேன்மைகளும் கிடைச்சா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அஷ்டலட்சுமி யோகத்தால் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. அந்த அமைப்புகள் எப்படி உண்டாகும்னா, தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டு சரிவுகளை சந்தித்து பல நெருக்கடிகளுக்கு ஆளாகி கடன் வாங்கி வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழல்களை சந்தித்தவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் இந்த sukran தனம் பணம் சார்ந்த செல்வம் செல்வாக்கு சார்ந்த ஒரு அமைப்பையும், bhudhan அறிவாற்றலையும், அது மட்டும் இல்லாமல் செயல் ஆற்றலையும் பேச்சு வன்மையும் கொண்டவர். இது எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு நல்ல மாற்றங்களும் மாறுதல்களும் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் இப்போ உங்களுக்கு உண்டாக போகுது. எப்போ? ஆகஸ்ட் 1 இலிருந்து 21 வரைக்கும் இந்த அமைப்பு மிகச்சிறந்த தொழில் வளர்ச்சியை உண்டாக்கிடும். தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி பண்ணிடுவீங்க. ரொம்ப நாளாக என்னால் இந்த பிரச்சனை தீர்க்க முடியலைங்க, அது எப்படி சரி பண்ணுறது தெரியாமல் நினச்சிட்டு இருந்தேன், அது எப்போ சரி பண்ணிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு அந்த அளவுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக வேலையில் ஒரு மாபெரும் மாற்றங்கள் உண்டாகும். மற்றவங்க செய்த தவறுகளும் அவங்க செய்த தப்பை சரி செய்ய உங்கள் மேலே பழி போட்டும் அதனால் மன அழுத்தங்கள் உண்டாகியும் அதில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன், ஊதிய உயர்வு எதுவுமே கிடைக்காம டிராப் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு மீனராசி அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக வெளிநாடு வெளி முயற்சிகள், வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் செய்து அதனால் அந்த வாய்ப்புகள் தவறி போகி தன்னை விட குறைந்த மதிப்பெண் பெற்றவங்க, குறைந்த ஒரு திறமை உடையவங்கள்லாம் கூட வாய்ப்பு கிடைச்சி போயிருப்பாங்க. தனக்கு அந்த வாய்ப்பு ட்ராப் ஆகியிருந்திருக்கும். அதனால் சில மன அழுத்தங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. 100% அதற்குரிய வாய்ப்புகளில் இருந்து மீண்டு வெளியில் வந்து அந்த வாய்ப்புகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருந்து வேலை செய்தவங்க நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க, என்னன்னே தெரியல, பயங்கரமான குழப்பத்துக்கு ஆளாயிட்டேன். வேலை ஒரு மாதம் தான் இருக்குது, ஒரு மாதம் கழித்து நீங்கள் வேலையை பார்த்துக்குங்க, இன்னும் 20 நாள் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே இன்னொரு வேலையை பார்க்கணும், இதை பண்ணுறதா அதை பண்ணுறது எதை செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல, வேலை அமையுமான்னு தெரியல. ரெண்டு ஒரு இன்டர்வியூவும் நான் என்ட்ரி பண்ணேன், 2 ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் தாண்டிட்டேன், இன்னொரு ஸ்டேஜை தாண்டினா சக்ஸஸ் ஆகிடும், ஆகுமான்னு தெரியலையன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். மூவ் பண்ணுங்க, அது இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பமாக உங்களுக்கு அமையும். குடும்ப ரீதியில் தேர்ட் பர்சனால் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சிருக்கும். அதனால் ஒரே வீட்டிலேயே மன ரீதியில் ஒற்றுமை இல்லாமல் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து பேச முடியாத அளவுக்கெல்லாமே பிரச்சனைகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்தீங்க, கடைசியில் பார்த்தா அது கிடையாது, நம்ம குடும்பம் நம்ம வாழ்க்கைன்ற அளவுக்கு இன்றைக்கி ஒரு நிலைமைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அதனால் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வளர்ச்சி முக்கியம். குடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும். அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா 100% ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா சாதாரணமாக 1 லட்ச ரூபா 50,000 வாங்கினேன், இன்றைக்கி அது பல லட்சங்களை தாண்டி கடன் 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 போயிட்டே இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். அந்த குழப்பங்களிலிருந்து ஒரு நல்ல மனமாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு கடந்த 5 வருஷத்துக்குள்ள தாய்க்கு சில ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த தாயினுடைய ஆரோக்கியத்தில் தான் மாற்றங்கள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய ஒரு மேன்மைகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும். இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தாய் வழியில் ஒரு சப்போர்ட்டுகள் கிடைக்கும். அவங்களுடைய சம்மந்தப்பட்ட சொத்துக்களில் ஒரு மேன்மைகள் உங்களை வந்து அடையும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் சார்ந்த மேன்மைகளை சில சரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்காக சில விஷயங்கள் நல்லதை பார்த்து செஞ்சுருப்பீங்க. அது பார்த்தா இன்னைக்கு பெரிய பாரம், மனபாரமாக வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும். அதை எல்லாத்தையும் சரி பண்ண முடியுமா நினைச்ச உங்களுக்கு சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையப்போகுது. மீனராசி அன்பர்களே, திருமண ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்குரிய பாதிப்புகள் என்னன்னே தெரியாமல் தடைகள் தடைகள் தடைகள், இதனால் ஒரு சுபகாரியம் போகிறதும் நல்ல விஷயங்கள் போகிறதுக்கு கூட ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. போனால் கேட்பாங்க, ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, என்னன்னே புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ ஏதோ ஒரு மாற்றங்கள் வேணுமேன்று எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதை சார்ந்த மாற்றங்கள், திருமண வாய்ப்புகள் அமைஞ்சு வரும். கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் கிடைக்கலையே நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதை சார்ந்த மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும். ஆக முயற்சிகள் செய்தால் 100% வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கும். மீனராசி என்பர்களுக்கு பூமி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் ஆல்ரெடி நான் வந்து அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டேன், அது சரியாக ஒத்து வரலை, ஏதாவது ஒரு விதத்தில் அமையுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக அதை சார்ந்த மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டோ மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்தோ நீங்கள் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடியது மீனராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டம். செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை ஒரு புறம். இந்த மாதிரியான சில மன அழுத்தங்களை கடந்து வந்தவங்களுக்கு அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் சார்ந்த ரீதியில இருக்கக்கூடிய மன அழுத்தங்களும் கசப்புகளும் நீங்கி ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மாபெரும் ஒரு மாற்றம் மட்டும் அல்லாமல் ஒரு சுழற்சி, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில உங்களுக்கு தன் தந்தையினுடைய ஆரோக்கிய மேன்மைகளும் தந்தை சார்ந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல நல்ல நட்புகளால் மாபெரும் வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக கனரக வாகனங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. ஆனாலும் வாகனம் ஓட்டும் பொழுது, போகும் பொழுது, வரும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. ஆடம்பர பொருட்கள், குறிப்பாக செல்போன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. ஆக மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். விவசாய சார்ந்த ஒரு தொழில் வேலை சார்ந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், மேன்மைகள் உண்டாகும். ஆக மீனராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம். இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் மாபெரும் மேன்மைகள் அடைவீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த அமைப்புகள் உங்களுக்கு இன்னும் பலன்கள் அதிகமாக கொடுக்குமா. ஏன்னா ஒரு 5, 6, 7 பரலெல்லாம் பெற்றதுன்னா பெரிய லெவலில் ஒரு டாப் பொசிஷனான ஒரு அருமையான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதுவே 3க்கு கீழே ட்ராப் ஆச்சுன்னா டோட்டலாக ட்ராப் ஆகிடும். அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து இந்த ஒரு முடிவு எடுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.